ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன்ப்பா. நேற்று இன்னைக்கு கார்த்தாலேயே ஒரு நல்ல நியூஸ் ஒன்று வந்ததுன்னு சொன்னேன். மடப்புரம் காளியை வேண்டின்றவாளுக்கு காசு திருப்பி கிடச்சிடுத்து, ரொம்ப வருஷம் கழிஞ்சிட்டு ரொம்ப சந்தோஷமாக சொன்னான் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அதே மாதிரி சாயங்காலம் ஒருத்தர் ஃபோன் பண்ணினா, அவங்க பையனுக்கு வந்துட்டு அப்ராடில் எங்கேயோ இருக்காராம். அவனுக்கு சுகர் இருக்கிறதுனால புண்ணு ஆறவே மாட்டேங்கிறது. எங்கேயோ அடி கொஞ்சம் அடிபட்டு, சுகர் இருந்தால் யூஸ்வலாக சீக்கிரம் ஆறாதுன்னு சொல்லுவா இல்லையா? அடிபட்டு கொஞ்சம் முடியாமல் போயிடுத்து. அது ரொம்ப நாளாச்சு. அந்த புண்ணை ஊண்டே க்ளோஸ் பண்ண முடியல. சூச்சர் போட்டு தையல் போடுவா இல்லையா, அதுவே பண்ண முடியலை, ஓப்பனாகவே இருந்தது. அதனால அடிக்கடி அது மண் போய் இன்ஃபெக்ஷன் ஆகும் இல்லையா, அந்த மாதிரி ஆச்சு. ரொம்ப சங்கடமாக இருந்தது. ஸோ அவன் வந்துட்டு இந்தியாக்கே வர முடியலையே, அதனால இங்கே இன்னும் பொல்யூஷன் ஜாஸ்தி, அவன் அந்த பக்கம் அங்கே வந்துட்டு இன்னும் கொஞ்சம் க்ளீனாக இருக்கும்ங்கிறதுக்காக அம்மாட்டையே வர முடியலை. அந்த அளவுக்கு அவள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கா. ஸோ அதனால அப்புறமா அவள், நீங்கள் உங்கள் வீடியோ பார்த்து நான் வேண்டிண்டேன் மாமி, உன் கோவிலுக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்லி ஐம்பத்தொன்று ரூபா காணிக்கை எடுத்து வச்சு நான் அழுது வேண்டிக்கின்றேன். அவள் இப்போ தான் ரெண்டு நாள் முன்னாடியே என்னமோ ரெண்டு மூணு போன போன வாரமோ என்னமோ ஃபோன் பண்ணினாரா, அம்மா வந்து அங்கேயே போய் நான் காமிச்சிட்டேம்மா, எப்படின்னே தெரியலை, எங்கெல்லாமோ செலவழிச்சு ஒன்றுமே இல்லை, ஆனால் அங்கே போயிட்டு சரியாக படுத்தமா நேக்கு அப்படின்னு சொல்லி அவன் அந்த பையன் சொன்னதான் அந்த மாமி ரொம்ப சந்தோஷப்பட்டா. பயங்கர சந்தோஷமாக இருந்தது அதை கேட்கறதுக்கு. கால் வாங்கி போடுறேன்னு வேண்டிக்கோங்க மாமி அப்படின்னு நான் சொன்னேன். அதாவது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நம்பிக்கையாக இருக்கணும். ஒருத்தர் வந்துட்டு எனக்கு எத் பணங்காசே கிடைக்க மாட்டேங்கிறது, நான் உன்னையே தானே எண்ணிக்கின்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு வேண்டிக்கிறார். அப்போ வந்து அவருக்கு சொப்பனம் வருது. நான் வந்துட்டு இன்னைக்கு ராத்திரி ஒரு பெரிய நாகமாக உங்கள் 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 எதிர்க்க வந்து நான் உட்காருவேன். ஆனால் பன்னெண்டுலேருந்து மூன்றரை மணி வரைக்கும் தான் இருப்பேன். மூன்றரை மணிக்கு மேலே நான் கோவிலுக்கு போயிடுவேன். பக்தர்கள் என்னை பார்க்க வருவா, நான் கோவில் போயிடுவேன். நீ வந்துட்டு அப்போ என்னை தொட்டுட்டேனாக்கா நான் அப்படியே தங்கமாக போயிடுவேன். என்னுடைய ரெண்டு கண்ணும் மாணிக்க கல்லாக போயிடும். ஸோ எல்லாத்தையும் நீயே எடுத்துக்கோ, இந்த உலகத்திலேயே கோடீஸ்வரன் நீயாக தான் இருப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பாம்பாக வந்து அன்னைக்கு ராத்திரி பன்னெண்டரை மணிக்கு அவன் எதிர்க்க உட்காந்துக்கிறது. அசங்காமல் உட்காந்துருக்கு. அவனும் பார்த்துக்கிட்டே இருக்கான், இது பாம்பு தானான்னு தெரியலையே, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கான். அது கடைசியில் மொள்ள திரும்பி பேடுறது. அது போகும்பொழுது அது கடைசியில் என்னடா இது திரும்பியும் போயிடுதே, மணி ஆயிடுத்து போல் இருக்கே, நம்ம கண்ட சப்பனம் பொய்யா உண்மையான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மொள்ள அதோட வாலை இப்படி தொடுறான் அவன். அப்படி தொழும்பொழுது கையில் கொஞ்சோண்டு தங்கம் ஒட்டிக்கிறது. அந்த தங்கத்தை கொண்டு போய் கடையில் கொடுத்தா டெய்லி அவனுக்கு நானூறுரூவா ஐநூறுரூவா கிடைக்குமோ, அதே காசு மட்டும்தான் கிடைக்கிறது. எதுக்கு சொல்கிறேன்னாக்க, அவர் வந்துட்டு தெய்வம் வந்துட்டு சொப்பனத்தில் வந்து இன்னைக்கு ராத்திரி நாகமாக வருவேன், என்னை தொடுன்னு அவர் சொல்லிட்டார். ஆனால் அவன் வந்துட்டு பயந்து போய் இது உண்மையான நாகமோ கடிச்சிருமோ இல்லை தெய்வந்தானோன்னு சொல்லி பயந்து அதை தொடலை.
அவன் தொட்டிருந்தான்னா உலகத்திலேயே கோடீஸ்வரன் அடுத்த நாள் காத்தால ஓவர் நைட்ல அவனாக தான் ஆயிருப்பான் இல்லையா? ஸோ எதுக்கு சொல்றேன்னா, நம்பணும். உண்மையாவே நீ நம்பி வேண்டின்றேன்னாக்க கண்டிப்பான முறையில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நீ நம்பினதை விட நாலு மடங்கு உனக்கு கூட கிடைக்குமே தவிர அதை விட கம்மியாக கண்டிப்பான முறையில் கிடைக்காது. ஸோ எப்போ நீங்கள் தெய்வத்தை வேண்டின்றாலும் நீங்கள் நம்பி வேண்டிக்கோங்கோ, அவள் வந்துட்டு உங்களுக்கு பின்னாடி வந்துக்கிட்டே இருப்பாள். உங்களுக்கு என்ன நடந்தாலும் அவள் வருத்தப்பட ஆரம்பிச்சிருவா. ஐயோ நம்ம குழந்தை அழறதே, நம்ம குழந்தைய வருத்தப்பட வைக்கிறாளே, நம்ம குழந்தைய நம்ம பார்த்துக்கணுமே அப்படின்னு சொல்லி நம்ம சின்ன குழந்தை போனால் நம்ம எந்த அளவுக்கு பின்னாடியே போவோமோ அந்த மாதிரி அவள் நம்ம பின்னாடி வருவாள். ஏன்னா என்னோட வாழ்க்கையில் நிறையா நான் இதெல்லாம் அனுபவப்பட்டிருக்கேன், அதனால சொல்கிறேன். ஸோ நீங்கள் எல்லாரும் தயவு பண்ணி நம்பி அவளை வேண்டிக்கோங்க, உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஜெய் மகாகாளியே சரணம். இதை நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். இந்த வார்த்தையை சொல்லுங்க, உங்களுடைய வாழ்க்கை ஃபுல்லாக ஜெயமாவே அமையும். ஸோ அவளை நம்பி நீங்கள் வேண்டிக்கோங்க. அந்த கோவிலுக்கு போனேன்னா இஷ்ட தெய்வத்துக்கு பதினோரு ரூபா காசு உங்கள் குலதெய்வத்துக்கு எடுத்து வச்சுட்டு அவளோட கோவிலுக்கு போங்கோ. உங்களுக்கு நல்லதை தவிர வேற ஒன்றுமே நடக்காது. வேற ஏதாவது கெடுதல் வந்தாலும் அது என்னமோ கிரகப்பிழையால் தடங்களுக்கு வந்துட்டு அது மாறி போயிடுமே தவிர உங்களை தட்டி காப்பாற்றி அவள் திரும்பி வெளியில் கொண்டு வந்துடுவாள். ஸோ நீங்கள் நம்பி வேண்டிக்கோங்க. அந்த கதையில் அவன் கோட்டை விட்டா மாதிரி நீங்கள் கோட்டை விட பாங்கில்லை. அவளை நம்பி அவள் காலை பற்றி பிடிச்சிக்கோங்க, உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நிலமாலை வாங்கி அந்த க தெய்வ கனியை வாங்கி நிலமாலை வாங்கி எலுமிச்சம்பழ மாலை வாங்கி சாத்துறேன்னு வேண்டிக்கோங்க. உங்களுக்கு நல்லதை தவிர வேற ஒன்றுமே நடக்காது. ஸோ நன்னா வேண்டிக்கோங்க. எல்லாரும் ஆயிரம் காலம் தொங்க தொங்க தாலியை கட்டிக்கிட்டு ஆத்துக்கார குழந்தைகளோட வியாதி வைக்க இல்லாமல் நினச்ச காரியம் சித்தி அடைஞ்சுட்டு எல்லாரும் நன்னா இருங்கோ. அத்தனை செய்வங்க செல்வங்களும் ஐஸ்வர்யமும் ஆயுளும் நன்னா கொண்டு ஆரோக்கியமும் கொண்டு எல்லாரும் நன்னா இருங்கோ, சந்தோஷமாக இருங்கோ. ஜெய் மகாகாளியே சரணம்.